Hi guys, welcome back to our channel. நான் உங்கள் தமிழச்சி. இன்றைக்கி நம்ம சேனலில் மாரி செல்வராஜ் அவர்கள் எழுதிய மறக்கவே நினைக்கிறேன் புக்கோட அத்தியாயம் 19 தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என் திரைப்படங்களின் ஒரு படத்தின் ஃபிலிம் ரோல் கூட இப்போது என்னிடம் இல்லை. ஒரு சினிமா மேடையில் இயக்குனர் பாலுமகேந்திரர் சார் சொல்லி வருந்திய அடுத்த வாரம் நான் கற்றது தமிழ் படத்தின் ஃபிலிம் ரோல் பெட்டியை தேடி கார்மேகம் தாத்தாவை பார்க்க போயிருந்தேன். தமிழ் சினிமாவிற்கு என்ன வயதோ அவ்வளவு வயது இருக்கும் கார்மேக தாத்தாவிற்கு. இன்னும் திருநெல்வேலி நெல்லை லாட்ஜில் உள்ள ஒரு சின்ன அறையில் சுருள் சுருளாக சிதறிக்கிடக்கும் ஃபிலிம் ரோல்களோடும் துருப்பிடித்த தகர பெட்டிகளோடும் கண்ணன் என் காதலன் காலத்து கசக்கிய சுவரொட்டிகளோடும் வழுக்கை தலையோடும் ஓட்டைகளும் அழுக்கும் நிறைந்த பனியனோடும் கார்மேகம் தாத்தா வீற்றிருந்தார். நான் சென்றபோது உடல் நடுங்க ஒவ்வொரு பெட்டியையும் உடைத்து ரீல் தனியாகவும் அந்த தகர டப்பாவை தனியாகவும் பிரித்து அத்தனையும் எடைக்கு போட்டு கொண்டிருந்த அந்த துயரம் எந்த சினிமா ரசிகனும் நேரில் பார்க்கக்கூடாத காட்சி. கற்றது தமிழ்னா சூப்பர் குட் சௌந்தரி சாரோட பையன் தாடியோட நடித்தது தானே, அந்த படம் தானே தம்பி என்று தாத்தா கேட்டது எனக்கு அவ்வளவு பிடித்திருந்தது. ஆனால் அப்படியே உள்ளே அடுக்கியிருந்த எல்லா பெட்டிகளையும் ஒரு முறை பார்த்துவிட்டு, ஆனால் அந்த பெட்டி நம்மக்கிட்ட வரலையே தம்பி என்று சொன்னது எனக்கு பெரும் ஏமாற்றமாக இருந்தது. கவலைப்படாதீங்க தம்பி, இது எல்லாத்தையும் கொண்டு போய் எடைக்கு போட்டுட்டு நாளைக்கு மதுரைக்கு போவேன். அங்கே இருந்தாலும் இருக்கும், இல்லைன்னா சேலத்தில் கண்டிப்பாக இருக்கும், இருந்தால் நானே வாங்கிட்டு வந்து தரேன் என்று சொல்லிவிட்டு வேக வேகமாக எடை போட சென்று விட்டார். கேப்டன் பிரபாகரன் எத்தனை நாளாக இருக்கு, ஒன்றை மட்டும் எடுத்து வச்சுட்டு மூணை உடச்சிரு. அப்புறம் அது என்ன படம், ராசா மகனா செந்தமிழ் செல்வனா, எதுவாக இருந்தாலும் உடச்சிரு. இந்தா இந்த பக்கம் இருக்கு பாரு நிறைய சாமி படம், அத்தனையும் பிரித்து எடுத்து போற்று என்று தாத்தா இரண்டு வாலிபர்களை விரட்டி விரட்டி வேலை வாங்கி கொண்டிருந்தார். அவர்கள் ஒவ்வொரு பெட்டியையும் உடைத்து தகர டப்பாவை திறந்து ஒரு மனிதனின் குடலை உருவுவதைப் போல டப்பாவிலிருந்து ரீலை உருவி எடுத்தபோது தாத்தா தன் முகத்தை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டு வேலை பார்க்கும்போது அம்மா அப்பாவை பிரிந்து செல்கின்ற சிறு குழந்தையின் கைவிரல் நடுக்கம் இருந்தது தெளிவாக தெரிந்தது. எதுக்கு தாத்தா இப்படி எல்லா ரீலையும் எடைக்கு போடுறீங்க? என்ன மாதிரி யாராவது தேடி வந்தாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? வந்தா எனக்கென்ன, அவங்க வருவாங்கன்னு எத்தனையோ வருஷமா அத்தனை ரீலையும் நெஞ்சாங்கூட்டுக்குள்ளே போட்டுக்கிட்டு இவ்வளவு நாளாக இருமிக்கிட்டு இருந்தது போதும். லாட்ஜுக்காரன் ரூமை காலி பண்ண சொல்லிட்டான். வீட்டுக்கு ரீலோட வந்த உன் குடலை உருவிடுவேன்னு பெத்த புள்ள சொல்லிட்டு போயிட்டான். அப்புறம் எனக்கு இதை வச்சுக்கிட்டு இருக்கணும், எல்லாத்தையும் எடைக்கு போட்டுட்டு எங்கேயாவது சாமியாராக போயிடலான்னு இருக்கேன்.
இது அத்தனையும் எடைக்கு போட்டா எவ்வளவு கிடைக்கும்? என்ன பெருசா கிடைக்கும்? ஒரு கேனுக்கு 30 ரூபா, 7 கேனு, ஒரு பெட்டிக்கு 210 ரூபா கிடைக்கும். அது போக அந்த கேனோட தகரம் கிலோ 50 ரூபாய்க்கு போகும். அவ்வளவுதான். அழுத்தி சொன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. போன வாரம் பெருமாள்னு ஒரு புதுப்படம் சுந்தர்சி நடித்தது. 60,000 ரூபாய்க்கு வாங்கி 1700 ரூபாய்க்கு எடைக்கு விற்றேன் என்று சொல்லி முடிக்கும்போது கார்மேக தாத்தாவிற்கு அழுகையே வந்துவிட்டது. அங்கு நின்று கொண்டு அவர் அழுவதை எந்தவித சலனமும் இல்லாமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க நான் என்ன ஒற்றை ஊமை மஞ்சனத்தி மரமா? கற்றது தமிழ் பெட்டி கிடைச்சா கண்டிப்பாக வாங்கி கொடுங்க தாத்தா. கையில் 2000 ரூபாவை தாத்தாவிடம் கொடுத்துவிட்டு வேகமாக திரும்பி வந்த நொடியிலிருந்து மண்டைக்குள் சிக்கென்று சுழன்ற தொடங்கியது பால்யத்தின் ஃபிலிம் ரோல்கள். ஒரு காலத்தில் அந்த அழுக்கேறிய துருப்பிடித்த சிதறிக்கிடக்கும் தகர டப்பாக்குள் இருக்கும் ஃபிலிம் சுருள்கள் வெறுமனே ஒளிபிம்பங்கள் மட்டுமாயிருந்தது. எவ்வளவு கனவு, எவ்வளவு ஆசை, எவ்வளவு சந்தோஷம், எவ்வளவு வியப்பு, எவ்வளவு விடுதலை, எவ்வளவு காதல்! எளிய மனிதர்களின் வாழ்க்கையல்லவா அந்த ஒரு வெள்ளத்தில் சுருள் சுருளாக சுற்றி கொண்டிருந்தது. இப்போது வாய் கூசாமல் சிலர் சினிமாவை பொழுதுபோக்கு என்று சொன்னால், அருவியை நீர்வீழ்ச்சி என்று சொன்னால் பதறும் விக்ரமாதித்யன் நெஞ்சைப் போல அப்படி பதறுகிறது மனசு. சத்தியமாக எங்களூரில் சினிமா அன்றைய நாட்களில் கொண்டாட்டமாக, அரசியலாக, பக்தியாக, காதலாக, கண்ணீராக, நீந்தும் நினைவின் கடலாக இருந்தது. அந்த கடலின் நினைவலைகளில் நிறைய பாண்டியன் அண்ணன்கள் லூசி பாண்டியன்களாக நீந்தி கொண்டிருந்த கதைகளும் உண்டு. பாண்டியன் அண்ணன் டி. ராஜேந்திரனின் ரசிகராக இருந்ததில் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் மலரக்காவை ஒருதலையாக ஒருதலை ராகத்தில் காதலித்ததுதான் ஊருக்குள் பெரிய வரலாற்று பிரச்சனையாகி போனது. மலரக்கா ஊருக்குள் அப்போதே நர்ஸ் வேலைக்கு போனவள் என்பதால் பாண்டியன் அண்ணனின் டி. ராஜேந்திரன் டாடியும் அவரது சோகமும் அவளுக்கு அவ்வளவு அருவருப்பு. ஆச்சிமுத்தான் கோயிலில் வைத்து கடவுள் வாழும் கோயிலிலே கற்பூர தீபம் என பாண்டியன் அண்ணா பாடியபோது செருப்பை கழற்றி காட்டியவள் மலரக்கா. அவள் ஆற்றங்கரைக்கு வந்தபோது நானும் உந்தன் உறவை நாடி வந்த பறவை என்று பாண்டியன் அண்ணா அவளை பார்த்து கொண்டு ஒரு பக்கமாக வாயை கோணிக்கொண்டும் பாடியபோது எதையும் யோசிக்காமல் சப்பென்று அறைந்தே விட்டாள். பாண்டியன் அண்ணனுக்கு அது பிரச்சனையாகவோ வருத்தமாகவோ தெரியவில்லை. மலரக்காவுக்குதான் அது அவமானமாக போய்விட்டது.
எல்லோரும் கூடிப்பேசி மலர் அக்காவை அவசர அவசரமாக அம்மன்புரத்திலுள்ள போலீஸ்காரனுக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். ஆனால் அந்த திருமணம் பாண்டியன் அண்ணனின் ராகத்தையோ தாளத்தையோ எந்த தொந்தரவும் செய்துவிடவில்லை. அவர் தொடர்ந்து தன் தனிமையை, தன் காதலை வானம்பாடி போல தனக்குத்தானே இசைத்து கொண்டேதான் அலைந்தார். மலர் அக்காவிற்கு முதல் குழந்தை பிறந்து அதற்கு மொட்டை போடும் வரை நிறைய பாடல்களும் நிறைய பல்லவிகளுமாக ஒரு பாகவதரைப் போல ஊருக்குள் அலைந்த பாண்டியன் அண்ணா திடீரென்று ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டது எங்களுக்கு ஆச்சரியமில்லை. மாறாக ஒருதலை ராகம் கதாநாயகர் சங்கரை போல இந்த பாண்டியன் அண்ணன் தன்னை திருமணத்தன்று தங்கைக்கோர் கீதம் படத்தை திரைக்கட்டி ஊருக்கு நடுவில் போட்டதுதான் எல்லோருக்கும் ஆச்சரியம். ஆனால் அதையும் விட பெரிய ஆச்சரியம் எதுவென்றால் கல்யாண மாப்பிள்ளை பாண்டியன் அண்ணன் முதல் இரவிற்கு கூட போகாமல் ரீல் பெட்டிக்கு அருகிலேயே ஒரு சேரை போட்டு மாப்பிள்ளை தோரணையோடு படம் ஓட்டுபவரோடு பேசிக் கொண்டிருந்ததுதான். ஊரே திரைக்கு முன் கூடியிருந்தது. மலர் அக்காவும் அவளுடைய போலீஸ்கார கணவரோடும் வந்திருந்தாள். தினம் தினம் உன் முகம் நினைவினில் மலரும். நெஞ்சில் போராட்டம் போராட்டம். உன்னை நானும் அறிவேன் என்னை நீயும் அறிவாய். யாரென்று நீ அறியும் முதல் கட்டம் மலர் உன்னை நினைத்து மலர் தினம் வைப்பேன் என்று திரைப்படத்தில் ஆனந்தபாபு வந்து வளைந்து நெளிந்து டிஸ்கோ டான்ஸ் ஆடியபடி நளினியை பார்த்து பாடும் வரை எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த பாட்டு முடிந்ததும் நிறுத்திவிட்டு மறுபடியும் ரீலை சுற்றி இன்னொரு முறை போட்டார் பாண்டியன் அண்ணன். அப்புறம் மூன்றாவது முறை போட்டார். இது ஊரில் வழக்கம்தான் என்பதால் யாரும் எதுவும் சொல்லவில்லை. நான்காவது முறை அவர் ரீலை பின்னோக்கி சுற்றி கொண்டிருந்த போது கூட்டத்தில் சில பெருசுகள் எழுந்து அவரை திட்டினர். சிலர் படத்தை நிறுத்து, படத்தை நிறுத்து, திரையை கழற்று என்று கூட சத்தம் போட்டார்கள். ஆனால் யார் சொல்வதையும் காதில் வாங்காமல் ஐந்தாவது முறையாக பாண்டியன் அண்ணன் ரீலை பின்னோக்கி சுத்தும் போதுதான் வந்தது கலவரம். எல்லா பெருசுகளும் கோபத்தில் எழுந்து விட்டார்கள். எழுந்தது மட்டுமில்லாமல் போய் திரையை பிடித்து கிழித்தெறிய, இதுதான் சமயம் என்று மலரக்கா தன் போலீஸ்கார மாப்பிள்ளையிடம் அண்ணனின் தாடி ரகசியத்தை லூசுத்தனமாக போட்டு உடைக்க, போலீஸ்காரர் வேகமாக போய் அந்த பாடலின் ரீலை பிடித்து இழுத்து கிழித்து எறிய, கல்யாணம் முடிஞ்ச ராத்திரியே அடுத்தவளை நினைச்சு பாட்டு போடுறானே, இவன் எப்படி என் புள்ள கூட வாழ்வான் என்று பெண் வீட்டுக்காரர்கள் மணப்பெண்ணை அழைத்து கொண்டு போய்விட, அந்த இரவு வசனம் புரியாத ஆங்கில படத்தின் வினோதமான இறுதிக்காட்சி போல மாறிவிட்டது.
யார் யாரோ திட்ட, புத்திமதி சொல்ல, அடிக்க என்று இருந்தாலும் எதையும் காதில் வாங்கிக் கொள்ளாமல் சேதமடைந்த மொத்த ரீலையும் உண்டான பணத்திற்கு பதிலாக தன் கையில் கிடந்த மோதிரத்தை கழற்றி ஆபரேட்டரிடம் கொடுத்துவிட்டு மொத்த ரீலையும் வாங்கி தலையில் வைத்து கொண்டு பாண்டியன் அண்ணன் தன் வீட்டை பார்த்து கம்பீரமாக நடந்து போன காட்சி தத்ரூபமாக கடவுள் வந்து போன ஒரு கனவை போல இன்னும் கலையாமல் எனக்குள் அப்படியே இருக்கிறது. அது மட்டுமா, ரீல் பெட்டியோடு கம்பீரமாக நின்ற பாண்டியன் அண்ணனை லூசி பாண்டியனாக ஊர் பஞ்சாயத்து முன் ஊரார் மன்னிப்பு கேட்க வைத்து, இனிமேல் ஊருக்குள் எந்த படம் போட்டாலும் அது வசந்த மாளிகையாகவே இருந்தாலும் சரி, எந்த பாட்டையும் யாருக்கும் திருப்பி சுத்தி போடக்கூடாது என்று தீர்ப்பு சொன்னதும், பாண்டியன் அண்ணன் இல்லாத நேரத்தில் அவன் அம்மா வீட்டில் திண்ணையில் வைத்து தங்கைக்கொரு கீதம் பட ரீலை துண்டு துண்டாக வெட்டி நாலணாவுக்கு நாலு என்று ஊர் சிறுவர்களுக்கு விற்றுவிட்டு மிச்ச மீதியை நெருப்பில் போட்டு தீ வைத்து கொளுத்தியது. அந்த சுருள்கள் அப்படியே சுற்றி சுற்றி நெருப்பில் உருகி பொசுங்கியதை வெறித்து பார்த்து கொண்டிருந்த பாண்டியன் அண்ணனின் நீர் தேங்கிய அந்த கண்களும் எத்தனை யுகம் கழித்தாலும் நினைவில் ஓடிக்கொண்டிருக்கும் நீளமான வரலாறு சினிமா. சில நாட்களுக்கு முன் கார்மேகம் தாத்தாவை சமாதானபுரத்தில் வைத்து மறுபடியும் பார்த்தேன். அவசரமாக ஓடிச் சென்று பேருந்தில் ஏறிக் கொண்டிருந்தவரை விரட்டி பிடித்து பேசினேன். என்னை அடையாளம் தெரிகிறது. ஆனால் ஏனோ சோகமாக இருந்தார். தம்பி, நான் இன்னும் மதுரைக்கு போகலப்பா. போன வாரம் என் பையன் போலீஸ்ல மாட்டிக்கிட்டான். அவனை வெளியே எடுக்கத்தான் கோர்ட், வக்கீல்னு அலைஞ்சுக்கிட்டிருக்கேன். எப்படியும் உனக்கு பெட்டி வாங்கி தந்தர்றேன்பா என்றவரிடம் என்ன கேஸ் தாத்தா என்று கேட்டேன். தன் முகத்தை வேறொரு பக்கம் திருப்பிக் கொண்டு உடைந்த குரலில் திருட்டு விசிடிப்பா என்று சொன்னார்.
இதோட அத்தியாயம் 19 முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.